நீ யாராவது லேட்டாக இருக்கும்.
என்னது?
ஓனர் கேமரா எல்லாம் என்ன உட்காந்து சும்மா உட்காந்துருக்காங்க இருக்கிறாப்புல. ஆ, நான் மதுரை கடையில் தான்.
அப்படியே உள்ள வந்து யாராவது உள்ள வா.
நான் ஓட்டிக்கிட்டு போனதாவா?
ஐம்பத்தொன்னு.
நாங்கள் சண்டே ஸ்பெஷலா
Sunday special நம்ம வீட்டில். இப்போ இல்லை, இப்போ எடுக்க போயிருக்கேன் தம்பி. அதுக்காக வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கேன். மீன் குழம்பு. நாங்கள் வந்து இப்போ என்ன சாப்பிட்டோன்னு நீங்கள் நினைப்பீங்க, நேற்று பார்ப்பீங்க.
கேட்பீங்க, பார்ப்பீங்க.
நேற்று அரிசி நிறையா போட்டு பழைய சாதம் மிஞ்சிருச்சு. அதை வேஸ்ட்டு படுத்தாட்டி என்ன, தாளித்து சாப்பிடலான்னா அது தண்ணி ஊற்றி வச்சுட்டு தாளித்து சாப்பிட்டா எனக்கு செட் ஆகும், மற்றவங்க செட் ஆகாது. அதுவாசி தண்ணியை ஊற்றியே நாங்கள் நான் சாப்பிட்டேன். நான் தயிர் வரணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்கள் அப்பளம் பொரிச்சோம்.
அதுக்கெல்லாம் அப்பளம் சைடிஷ் அப்பளம். நம்ம வீட்டில் இன்னைக்கு மீன் குழம்பு, அப்புறம் தக்ஷாவுக்காக சிக்கன் சிக்கன் வந்து சில்லி.
மீன்
ஆ மீன் குழம்பு சொல்லிட்டல நான். ஏன்பா
மீன் குழம்பு மீன் கொதிக்க மாட்டீங்களா?
பீஸ்
ஏதாவது
ரவுடி பீஸ்.
அது எதனால சொல்லு?
ஒரு பெரிய சண்டை.
சண்டை இல்ல, வண்டி கடிச்சு.
அது என்ன வண்டு?
விஷம் வந்தது வண்டியில போகும்போது.
அது வெறும் வண்டு ஒண்ணு விஷ வண்டு. விஷ வண்டு கடிச்சு ரெண்டு நாள் உயிரோட இருந்திருக்காரு. இதுல என் மயன் மேல பழிய தூக்கி போட்டாரு. அவர் சட்டி போடாம இருக்கு. ரெண்டு பேரும் பல்லு கட்டுறாங்க. ஆ
மயக்கப்படுங்க.
மைக்கெல்லாம் போட மாட்டோம். மீன் வந்து சமைக்க விடுறாங்க எங்க அத்தை.
மீன் பாத்தீங்களா? ரெண்டரை கிலோ பாப்பா.
ரெண்டரை கிலோ, ரெண்டு எண்ணூறு இருந்துச்சு. கிளீன் பண்ண போது ரெண்டரை கிலோ வரும்.
ஆமா ஆமா, அன்னைக்கு
கூட்டம் சரியான கூட்டமா.
நீ வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு போ.
ஞாயிற்றுக்கிழமை. இது வந்து சிக்கன் சிக்கன்
பன்னெண்டு மணிக்கா? பன்னெண்டு மணிக்கு பட்டுன்னு கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கு. இதுக்கு முதல் நான் போறப்ப சரியான கூட்டமா இருந்துச்சு.
சிக்கனு, அப்புறம் முட்டை,
ஆ தயிர் வாங்கிட்டு ரெண்டு.
அப்புறம் வந்து மீன் பொரிக்கிற பொடியும் குழம்பு பொடியும். தயிர் வாங்கி தான் எடுத்து வச்சேனே எங்கேயும்.
ஆ தயிர் ரெண்டு வாங்கினேம்மா, எடுத்து வச்சியா?
அதான் எடுத்து வச்சேனே எங்கேயும்.
ம் கழுவி கொண்டு இருக்கிறார்கள்.
இது வந்து பொரிக்கிறதுக்கு ஒதுக்கிடலாம். ம்,
மண்டே படுத்தா குழம்பு எல்லார் வீட்லயும் அதான் நடக்கும்.
மண்டை கொஞ்சம் ஆளு.
அதான்
ஏன்
எனக்கு தள்ளி விடுறாரு. டெரர்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் எங்க வந்து தம்பி பாப்பா தயிர்.
இது தயிரா?
தயிர் தயிர்னு அழுகைங்க.
தக்காளி தூக்கி போட்டு.
நேத்து ஒரு சம்பவம், லேப்டாப் வேணும்னு மல்லு கட்டிட்டு இருந்தான்.
ஆமா, எப்படி சொன்னா தெரியுமா? அப்பா அம்மா அவங்க லேப்டாப் பண்ணு, இப்படி இப்படி பண்ணணும், இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு.
தக்ஷா தக்ஷா தூக்கு தூக்கு அவளை.
தயிர் இல்லடா.
லேப்டாப் லேப்டாப் வேணுமா உனக்கு? ஆ
எப்படி பண்ணணும் லேப்டாப்ல? எப்படி பண்ணுவாங்க? இப்படி பண்ணுவாங்களா? எப்படி இப்படி பண்ணுவாங்களா? இல்லை இப்படி பண்ணுவாங்களா? அந்த மவுஸ் இது பண்ணுவாங்களா?
ஒவ்வொன்னும் அமுக்குறான்ல. நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம்லப்பா. ம் சவுண்ட் தான் வெளில வராது. என் மகன்
லேப்டாப் அடுத்து வராது. ஆர்டர் போட்டிருக்கோம். அந்த நேரம் ரெண்டே நல்லா உடச்சி எரிஞ்சிரும்.
ஏ என் மகன் எந்த பொருளையும் உடைக்க மாட்டான். அப்படியே பத்திரமா வச்சு.
இங்கே ஒருத்தர் இருக்காங்க.
ஆமா இங்க பாருங்க குர்குரே சாப்பிட்டேன். டேய் என்ன பண்ற? வாயில வச்சுக்கோ.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன், தனி மிளகா பொடி போட்டேன்.
போன் சோபா அன்னைக்கு சோபா நேற்று போய் ஆர்டர் கொடுத்துட்டு வந்து இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இல்லையா இடிக்குங்க எனக்கு.
பாத்து
தள்ளிக்க தள்ளிக்கிட்டியா? ஏய் கீழே தள்ளிக்க அப்புறம்
என்னத்த ஒரே புன்னகை
அது இன்னைக்கு பார்த்து நேத்தே பார்த்து வந்தேன். பொறுப்பா நான் போய்
நேத்து பார்த்ததை எடுக்கல வீடியோ.
கீழே தள்ளிக்க
ஏய் தம்பி, நீ கூட எடுத்தோம். தக்ஷா தள்ளு தக்ஷா. ஏன் பிள்ளை கீழே விழுந்துட்டா?
உட்காரு உட்காரு உட்காரு
இப்படி போடும் திருப்பி
ஏன் போட்டு உட்காந்துருக்க?
தக்ஷா பாருங்க. தக்ஷா சொல்றா நான் உட்கார்றதுக்கு. ஏ கட்ல போ, இது பீரோ போட்டு தான் கரெக்டா இருக்கும்.
வீர விட்டு மோசம் வீர விட்டா இழந்ததா இருக்குங்களா?
ஆமா இல்ல இல்ல கொஞ்சம் இதா இருக்கு.
இடி ஆ கொஞ்சம் இல்ல டைட்டு உள்ள உள்ள வந்தா போதும்.
இடிக்கு இடிக்கும். ம் தள்ளு.
என்ன
கரெக்டா இருக்கா?
என்னதுப்பா அது? அவ ஒரு ஆளா தூங்க போறான். ஐயா அங்க வந்து சட்டி போடாம நிக்கிறியாப்பா?
ஒரு சேர் இங்க போடலாம் போல. ஒரு சேரு
ஏம்மா ரெண்டு மேலே
பூஜை ரூம் வச்சா
மேல போட்டுக்கலாமா?
ரெண்டு மேலே வீட்டுக்கு வந்தா நான் நாலு ஆள் ரெண்டு ஆள் வருவாங்களா உட்கார்றதுக்கு?
எப்படி போஸ்ட் தரேன்
மூணு பேர் உட்கார்றோம்.
மூணு பேர் தாராளம் உட்காரு.
அக்கா, எப்படி ராஜா பக்கு?
உன் தலைக்கு மேல என்னப்பா தொட்டி? நீ தூக்கி. இப்ப வந்து சோபா வந்துருச்சு. நாங்க சோபால உட்காந்துட்டோமே. ஏன் இந்த கலர் வாங்கணும்ன்றதுக்கு ரீசன் அவதான். இதுல இன்னொரு கலர் இருந்துச்சு, இந்த எங்க பீரோ கலர். ஆஹ் ஏப்பா இந்த பீரோ கலரு நல்லாதான் இருக்கும்.
இந்த இந்த கலர். ஆமாம், அது ரொம்ப அடிக்கும், எரிச்சு அடிக்கும்.
நாங்க வந்து பிளாக்கே வாங்கிக்கிட்டோம். அதுல வந்து இந்த ஸ்டோன்ல இருந்துச்சு. இந்த இடத்துல மூணு ஸ்டோன். என் மகள ரெண்டே நாள் இப்படி திருகி இப்படி கையில எடுத்துருவா.
நானும் பார்த்தேன் பிரியா. பார்த்துட்டு ஆட்டாடி இது வேணாமே வேணாம், இது நமக்கு ஆகாது அப்படின்னு
ஆமா, திருகி எடுத்துருவா. இப்ப என் மகளுக்கு வந்து நல்லா இருக்கா, இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு இருக்கா.
சோபா வந்தது இன்னும் இறங்கவே இல்லை. ஒரே ஜாலி தான். நல்லா இருக்காப்பா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? இது சூப்பரா இருக்கா? ம்.
நம்ம எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப சேர், அது இப்ப எல்லாம் சின்ன பிள்ளைக்கு ஒரு சேர் வேற, குட்டியா சேர்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எங்க வீட்டுல அதெல்லாம் இல்ல. ஒரு சேர் பிளாஸ்டிக் சேர், அது இளநி கடை வச்சிருந்ததுனால அந்த சேர் தான். நான் என் தம்பி அதுலயே கார் ஓட்டி விளையாடுறது அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து என் மகன் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சோபாலாம் வாங்கி போட்டு அவங்க சோபால தான் உட்கார்றாங்க. அவங்களுக்கு ஒரு சேர் வேற, ரெண்டு சேரு, ஒரு சைக்கிளு, நடவண்டி எல்லாம் வாங்கணும். எல்லாம் வந்து ஒரு மூட்டையில கட்டி வெளியில வச்சிருக்கோம். நீங்க சோபா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது வந்து இதெல்லாம் எவ்வளவு அப்படின்னு சொல்றதெல்லாம் நான் வேற வீடியோல சொல்றேன். இன்னைக்கு Sunday special போய்கிட்டு இருந்துச்சு, அதுல இது வந்ததுனால இதை காமிச்சிட்டோம். ஆஹ் அதெல்லாம் ஒரு ரேட்டா சொல்றோம். என்ன சிம்னி, அப்புறம் என்ன அது ஹீட்ரு, வாட்டர் ஹீட்ரு, அது இந்த பாத்ரூம்லயே மாட்டுவாங்களே அந்த ஹீட்ரு உங்களுக்கு தெரியும்.
வாட்டரு
இருந்தாலும் எங்க வீட்டுல இதான் ஃபர்ஸ்ட்.
அதுவும் தனியாக பிளாக் எடுத்து போடுறோம். சிம்னி மாட்டுறோம். ம்
ஆஹ் சிம்னி மாட்டுறதுக்கு வந்து ஆள் வர சொல்லியிருக்கோம். ஏன்னா எங்க ஏரியா பக்கத்துல
சொல்லிட்டேம்மா, அவன் ஃபோன் சொல்லிட்டேம்மா, சிம்னி மாட்டுறதுக்கு ஆள்வா சொல்லி.
அவர்கிட்ட நேத்து சொல்லிட்டு வந்தோமே,
சிம்மி சிம்மி.
சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாலும் ஒரு தடவை போன் போட்டு.
ம் சரி.
சொல்லிடலாம். சொல்லுன்னா வந்து மாட்டி விட்டுருவாங்க. முதல்ல ஃபேன் தான் வச்சிருந்தோம், எக்ஸ்ட்ரா ஃபேனா, எக்ஸ் எக்ஸஸ் ஃபேன்.
எக்ஸா எக்ஸ்
எனக்கு எனக்கு வாயில வரல, சரி விடுங்க. ஒரு ஃபேன் வச்சிருந்தோம். அந்த ஃபேன் வந்து என்ன ஆச்சுன்னா அதுல இருந்து எண்ணெயா வருது, எங்க வீட்டை நாராசனமாக ஆக்கிவிட்டது. அதனால இதை வாங்கினா இது வெளியில போயிருன்னு ஒரு நம்பிக்கையோட நாங்க வாங்கியிருக்கோம். அதெல்லாம் எவ்வளவு ஆச்சு இந்த இது. அப்புறம் வந்து பூஜை ரூம் வாங்குறதுக்காக நேத்து போனோம். அதை மட்டும் வாங்காம மீதி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா அது இல்ல, சின்னதா இருந்துச்சு, ரொம்ப சின்னது.
இருந்துச்சு, சின்னதா இருந்துச்சு.
இவ்வளவுதான் இருந்துச்சு. ஏப்பா இவ்வளவுதான் இருக்கும், மூன்று அடிதான்
அவ்வளோதான். மூன்று அடி, மூணு ஹைட்டு மூன்று அடி. நம்ம நாலு அடி கேட்டோம்.
அவ்வளவுதான் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் பெருசா வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆர்டர் கொடுத்துருக்கோம், அவங்களே ஆர்டர் கொடுத்துருக்காங்களாம், வந்துரும் இருக்காங்க. வந்துமே போன் பண்றேமா அப்படின்னு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து மீன் குழம்பு செய்வாங்க. இன்னைக்கு நைட்ல வரும், உடம்பு சரியில்லை.
அடிப்பா.
பாத்தீங்களா, இப்ப பிள்ளை சொன்னா மனசு எவ்வளவு கஷ்டப்படும். அவருக்கு உடம்பு சரியில்லை இருந்தா மட்டும் உடம்பு சரியில்லை. அதுவும் இந்த இந்த இடத்துல அடிபட்டதுக்கு இருக்கே சீனு, போய் மாத்திரை டப்பா டப்பா வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு, இது இந்த தழும்பு போடுறதுக்கு வேற மருந்து வாங்கணுமா? என்ன சொல்றது, ஒண்ணும் இல்லை.
இது தேவையான அளவு.
மேல கதவு பூட்டாம இருக்காவாப்பா? என்ன டொப்பு டொப்புனுது?
லூஸா இருந்தா.
ஓ, வீங்க இருக்கிறீங்களா?
இப்படி போடணும்.
நம்ம வந்து மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் தேங்காய்லாம் ஊத்தல.
என்ன மாற்றம் பண்ணிட்டேன் மாமா? ஐயோ, என் மகளை நகர்த்திடுறாப்பா. மீன் பொரிக்கிறாங்க.
ஆமா, இப்ப வந்து மீன் பொரிச்சிட்டு இருக்கோம்.
ஆனா காலையில இருந்து சாப்பிடல.
சிக்கன் வந்து
நாங்க மட்டும் சாப்பிட்டோமா? யாருமே என்ன சாப்பிடல.
அத்தை சாப்பிட்டாங்க.
சிக்கன் வந்து பொரிச்சு எடுத்து வச்சிட்டேன். கொஞ்சம் எடுத்து தனியா வச்சிட்டேன் பொரிக்காமையே.
ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு தனியா வச்சிட்டாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிட்டாங்க.
ஆமா, இப்ப வந்து மீன் பொரிச்சிட்டு இருக்கேன். மீன் கொஞ்சம் பொரிச்சிட்டு அப்படியே சாப்பிடுற வேலை தான் நம்ம வேலை.
சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்ல இதான் Sunday special. உங்க வீட்ல என்ன சண்டே ஸ்பெஷல்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உம் அப்படி என்னத்த சொல்லணும், எங்க வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பாய்.